தீபாவளி ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிற ரெசிபி வந்து டீ கடை கஜடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது வந்து வெளியே நல்ல கிறிஸ்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சரியான அளவில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். வெறும் மூணே பொருள் இருந்தால் போதும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டீ கடை கஜடா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, கூட வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பொடிச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, கூட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிர், புளிப்பு இல்லாத நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துட்டு இதை நல்ல ஒரு ஸ்பூனால் கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம அளந்த அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். முட்டை மைதா எதுவுமே சேர்க்காம நான் வந்து டீ கடை கஜடா செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து மைதா சேர்க்கறதாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கூட ஒரு கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. அளவுகள் எல்லாமே நீங்கள் கரெக்டாக போட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து கஜடா வந்து பர்ஃபெக்டாக வரும். எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பிரிஞ்சு போகாமல் சூப்பராக வரும். நான் செய்கிற மாதிரி இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள். இப்போது நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி வச்சுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ரவை வந்து நல்லா ஊறி வரணும். ஊறி வரும்போது நல்லா இறுகி கெட்டியாக வரும். இப்போ இதை நம்ம மூடி வச்சு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் கூட இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா ஊறி நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நீங்கள் வந்து மாவு எடுக்கும்போது நல்லா கையை வந்து ஈரப்படுத்திட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சப்போஸ் உங்களுக்கு வந்து மாவு வந்து ரொம்ப லூஸாக இருந்தால் கூட வந்து நீங்கள் கோதுமை மாவு சேர்த்து மாவு நல்லா கெட்டியாக இந்த அளவு கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. நல்லா இறுகி டைட்டாக இருந்தால் தான் கச்சடா வந்து நல்லா வெளியே வந்து மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வரும். ரொம்ப லூஸாக இருந்தால் எண்ணெயில் போட்டதும் பிரிஞ்சிடும். இப்போ சின்ன சின்னதாக மாவு எடுத்து உருட்டிட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு நல்லா கலர் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், நல்லா வெட்டு விட ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது நல்லா பொரிஞ்சு வந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சு வந்ததும் வெளியே எடுத்துட்டு மறுபடியும் இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். முட்டை மைதா இல்லாமல் வெறும் மூணே பொருளை இந்த தீபாவளிக்கு இப்படி சூப்பராக கிறிஸ்பியான பிஸ்கெட் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இதே அளவுகளில் நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி போய் பாருங்கள். இந்த தீபாவளிக்கு சூப்பராக நீங்களும் டீ கடை ஸ்டைலில் இந்த பிஸ்கெட்டை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே நல்ல முறுமுறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.